Kanchana4 படத்தை பொறுத்தளவுக்கு ஒரு வெறித்தனமான வேற லெவலான சம்பவத்தோட ரெடியாக போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட ஷூட்டிங் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 85 நாள் ஷெட்யூல் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தகவல் கிடச்சிருந்துச்சு. இந்த படத்தில் வந்து PoojaHegde, NoraFatehi, RashmikaMandanna, Redin Kingsley, Anandraj, Sriman அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஸ்டார் கெஸ்ட் இருக்காங்க. ரேஷ்மிகா மந்தனா தான் இதில் இம்பார்ட்டண்டான ஒரு ரோலை வந்து பண்ண போகிறாங்க. அவங்களுக்கு வந்து ஏகப்பட்ட படத்தில் கமிட்மெண்ட்ஸ் இருக்குது அப்படின்றதுனால இப்போ பார்த்தீங்கன்னா Kanchana4 படத்தோட ஷூட்டிங் வந்து சீக்கிரமே பிளான் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஷெட்யூலில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரேஷ்மிகா மந்தனாவோட ரோலை வந்து ஷூட் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா இந்த ரோலை முடிச்சுட்டு வேறு படத்துக்கு ஷூட்டிங் போகணும். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கேமியோ தான் பண்ணுறாங்க. ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் வந்து கோஸ்ட் கேமியோ வந்து பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. தென் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு ஒரு வெறித்தனமான வேற லெவலான சம்பவம் வந்து ரெடியாக போகுது. இதுக்கு முன்னாடி வந்து காஞ்சனா படங்களோட பாகங்கள் எல்லாத்தையுமே அடித்து நொறுக்கிற அளவுக்கு ஒரு படமாக வந்து உருவாக போகுது இந்த Kanchana4 அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. படம் வந்து ஒரு நல்ல பட்ஜெட் உரிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்டர் படமாக வந்து நம்ம RaghavaLawrence master எடுத்திருக்காரு. ரொம்ப யூனிக்னஸாக இருக்கும் இந்த படம் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு. இது மட்டும் இல்லாமல் நம்ம RaghavaLawrence master இன்னும் பென்ச்சு, காலபைரவா, புல்லட் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட படத்தில் கமிட் ஆயிருக்காரு. இந்த எல்லா படத்தையுமே பார்த்தீங்கன்னா GoldMines தான் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே வந்து Kanchana4 படத்தோட அப்டேட்ஸ்க்கு எந்த அளவுக்கு எதிர்பார்த்துருக்கீங்க, படத்தோட ஷூட்டிங் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றத வெயிட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். சினிமா ரிலேட்டடான இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.